விமானம் விபத்துக்குள்ளான இந்த பகுதியில் நடந்து செல்லக்கூடிய இந்த நபர் யார்? இவர் சம்பந்தப்பட்ட விவரங்களை இப்போது ஆராய தொடங்கி இருக்கிறது ஈரான் அரசாங்கம். குறிப்பாக ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளான பகுதியில் அந்த காட்டு பகுதியில் ஒரு நபர் நடந்து செல்கின்ற ஒரு காட்சியை ட்ரோன் மூலமாக படம் பிடித்திருக்கின்றார்கள். எனவே இந்த நபருக்கும் ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளான இடத்துக்கும் இடையிலே ஒரு சிறிய தூரம் மாத்திரமே காணப்படுகிறது. எனவே விபத்துக்குள்ளான இடத்தை பார்ப்பதற்காக தேடுதல் பணிக்காக சென்றவரா அல்லது யார் என்ற ஒரு சந்தேகம் தற்போது எழுந்திருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஈரான் ஜனாதிபதி அவர்களினுடைய மரணம், ஒன்பது பேர் விமானத்திலே விபத்துக்குள்ளாகி பலியாகி இருக்கின்றார்கள். குறிப்பாக இப்போது அதிக அதிகமான செய்திகளும் சந்தேகங்களும் வெளியிலே வந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே இப்ராஹிம் ரைசி ஈரான் மக்களை மிக கவர்ந்த ஒருவர். குறிப்பாக அவர் அசர்பைஜானுக்கான பயணத்தை மேற்கொண்டிருந்த வேளையிலே உயிரிழந்திருக்கின்றார். குறிப்பாக இப்ராஹிம் ரைசி அவர்கள் பயணித்த விமானம் பெல் டூ ஒன் டூ என்பது இரண்டு இன்ஜின்கள் பொருத்தப்பட்ட ஒரு விமானம், அதிக எடையை சுமந்து செல்லக்கூடிய ஒரு விமானம். குறிப்பாக இந்த விமானத்தை போலீசார், இராணுவத்தினர், தீயணைப்பு படையினர், பொதுமக்களை அதிகமாக ஏற்றிச் செல்லக்கூடிய குறைந்தது பதினோரு பேர் செல்லக்கூடிய ஒரு விமானமாகத்தான் இந்த விமானம் அமைந்திருந்தது. எனவே இந்த விமானத்திலே சென்ற ஈரான் ஜனாதிபதி உள்ளிட்ட ஒன்பது பேர் காலநிலையில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக விமானம் விபத்துக்குள்ளானதாக சொல்லப்படுகிறது. இந்த ஹெலிகாப்டர் விபத்து இடம்பெற்றதுக்கு பிறகு துருக்கி ஆளில்லா விமானங்களை அனுப்பி சேட்டலைட் பொருத்தப்பட்ட அந்த ஆளில்லா விமானம் மூலமாக துருக்கி இந்த ஜனாதிபதி ஈரான் ஜனாதிபதி பயணித்த அந்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளான இடத்தை கண்டுபிடித்து கொடுத்திருந்தது. எனவே துருக்கி உட்பட பல நாடுகள் தங்களுடைய ஆதரவுகளை ஈரான் ஜனாதிபதியினுடைய உடலை தேடுவதற்கான பணிகளில் ஈடுபட்டது என்று சொல்லலாம். இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த காணொளி குறிப்பாக ஈரானிலே ஜனாதிபதி அவர்களினுடைய மரணத்துக்கு பிறகு அங்கிருக்கின்ற மக்கள் தங்களுடைய கவலைகளை வெளிப்படுத்துகின்ற காட்சியாக அமைந்திருக்கிறது. இது இப்படி இருக்கின்ற போது இந்த மரணத்திலே சந்தேகம் அதிகமாக இருப்பதாக செய்திகள் வந்த வண்ணம் இருக்கிறது. இது சதியா அல்லது காலநிலை சீர்கேட்டினால் ஏற்பட்ட விபத்தா என்பது தொடர்பிலே முழுமையான ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. ஈரான் ஜனாதிபதியினுடைய மரணத்துக்கு பிறகு அந்த நாட்டிலே துணை ஜனாதிபதியாக இருந்தவர் இப்போது ஜனாதிபதி பொறுப்பை ஏற்றிருக்கின்றார். ஐம்பது நாட்களுக்கு அவர் ஜனாதிபதியாக செயற்பட முடியும். அதற்கு பிறகு அங்கே தேர்தல் நடைபெற இருக்கிறது. ஐந்து நாட்கள் ஈரானிலே துக்க தினம் அனுஷ்டிக்கப்படுகிறது. அதே சமயத்திலே பாகிஸ்தான் உள்ளிட்ட சில நாடுகள் துக்க தினத்தை அனுஷ்டிக்க கூறியிருக்கிறது. பாகிஸ்தான் தங்களுடைய தேசிய கொடியை அரை கம்பத்துக்கு மாற்றியிருக்கிறது. இத்தனை அவசரம் அவசரமாக இந்த உலகத்தை அவர் விட்டு செல்வார் என்று யாருமே எதிர்பார்க்கவில்லை. ஆனால் மரணம் எழுதப்பட்டவாறு எழுதப்பட்ட நேரத்தில் எழுதப்பட்ட இடத்தில் நிச்சயமாக வந்தே தீரும் என்பதில் நாம் அனைவரும் நம்பிக்கையாக இருக்கின்றோம். இப்ராஹிம் ரைசி ஒரு சாதாரணமான ஜனாதிபதி கிடையாது. குறிப்பாக அமெரிக்கா, சீனா, கொரியா, ரஷ்யா போன்ற தலைவர்கள் எங்கேயாவது பயணிக்க முன்வார்களாக இருந்தால், அவர்கள் ஏற்கனவே திட்டமிடுவார்களாக இருந்தால் முற்பாதுகாப்பு மற்றும் காலநிலை சூழ்நிலைகளை ஆராய்ந்த பின்னரே அவர்கள் செல்வது வழக்கம். குறித்த ஒரு இடத்துக்கு செல்வதாயின் ஒரு மாதத்துக்கு முன்னரே அந்த பகுதியின் பாதுகாப்பு ரகசியமாக ஆராயப்படும். அதற்காக சிவில் படைகளும் செல்லும். ஈரான் ஜனாதிபதியின் ஒவ்வொரு பயணத்தின் முன்னரும் குறித்த பகுதியின் கள நிலவரம், காலநிலை போன்றவை ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டு பாதுகாப்பு பிரிவால் உறுதிப்படுத்தப்பட்ட பின்னரே பயணம் ஆரம்பிக்கின்ற சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருந்திருக்கிறது. ஈரானினுடைய நிதியுதவியில் அசர்பைஜான் நாட்டில் நிர்மாணிக்கப்பட்ட நீர்வளங்கள் திட்டம் ஒன்றை திறந்து வைப்பதற்காகவே அவர் அங்கு சென்றிருந்தார். திறப்பு விழா அனைத்தும் முடிந்து தெஹ்ரான் நோக்கி திரும்பிக் கொண்டிருந்த ஒரு சில கணப்பொழுது கணப்பொழுதுகளில்தான் அசர்பைஜான் எல்லைப் பகுதியிலே இந்த திடீர் அனர்த்தம் ஏற்பட்டது. காலையில் மிக தெளிவாக காணப்பட்ட காலநிலை பிற்பகல் மூன்று மணிக்கு பின்னர் ஐந்து மீட்டர் உயரத்துக்கு பனிமூட்டம் நிறைந்ததாகவும் மழை அதிகமாக காணப்பட்டதாகவும் அங்கிருக்கின்ற செய்திகள் சொல்கிறது. அவ்வாறெனில் காலநிலை தொடர்பான அறிக்கை எவ்வாறு அனுமதிக்கப்பட்டது என்ற ஒரு கேள்வி அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. கூடவே சென்ற ஏனைய இரண்டு ஹெலிகாப்டர்களும் எங்கே சென்றது, அது எப்படி திரும்பி வந்தது, அதில் பயணித்த பாதுகாப்பு தரப்பும் அதே போன்று மருத்துவ உதவியாளர்கள் என்ன சொல்கின்றார்கள், அவர்கள் மீது இப்போது விசாரணைகள் நடைபெறுகிறதா என்ற விடயங்கள் எல்லாம் கேள்வியாக மாறியிருக்கிறது. ஹெலிகாப்டர் காணாமல் போய் நான்கு மணி நேரமாகியும் பாதுகாப்பு தரப்பு உடனடியாக செயல்படாதது ஏன் என்ற கேள்வியும் தற்போது எழுந்திருக்கிறது. உலகமே அச்சப்படுகின்ற அளவுக்கு நவீன ஆயுதங்கள், விமானங்கள், அதேபோன்று ஆளில்லா விமானங்கள் கொண்ட ஈரான் தேடுதல் பணிக்கு இரவு வெளிச்சம் கொண்ட ஹெலிகாப்டர்களை மீட்பு பணியாளர்களை துருக்கியிடம் கோரியது ஏன் என்ற கேள்வியும் தற்போது எழுந்திருக்கிறது என்று சொல்லலாம். ஈரான் அதிபர் அசர்பைஜான் செல்ல முன்னர் அமெரிக்க விமானம் ஒன்று அசர்பைஜான் வந்து சென்றதாக ஒரு போட்டோவுடன் செய்தி ஒன்றும் தற்போது பரவிக்கொண்டிருக்கிறது. அந்த செய்தியினுடைய உண்மைத்தன்மை என்ன, இது பற்றிய விளக்கங்கள் என்ன என்பதையும் இன்னும் யாரும் வெளியிடவில்லை. இப்படி பல கேள்விகள் நம்முடைய அறிவுக்கு புலப்பட்டாலும் இறைவனின் நாட்டம் நடந்துவிட்டது என்பதை தான் நாம் பொருந்திக் கொள்ள வேண்டும். அந்த நம்பிக்கை அந்த விடியலில் தான் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். எனவே மரணித்தவர்களுக்கு அல்லாஹ் தன்னுடைய மேலான உயர்வை கொடுக்க வேண்டும் என்று நாம் பிரார்த்திப்போம். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.